Friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வித்தியாசமான செடி தாங்க. ஆனால் நம்ம ஊரில் காய்க்குமோன்னு நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆனால் அந்த ப்ளம்ஸ் செடி கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் காய்க்கும், நம்ம ஊரில் காய் காய்க்கும். நிறைய செடி நம்ம வளர்க்காதே வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வராது தம்பி, இந்த ஊருக்கு கிளைமேட்டுக்கு வராது, அதெல்லாம் ஹாட் கிளைமேட்டில் வராது, சில்லுன்னு இருக்கிற கூலிங் கிளைமேட்டில் தான் வரும், ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி கிளைமேட்டில் தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ காட்ட போகிற செடி வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் நம்ம தருமபுரி. ஓகே, இது என்னோட நர்சரி வந்து தருமபுரியில் இருக்குது, ரெண்டு நர்சரி இருக்குது. இது ஒரு நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளம் செடி நட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் ஆகும். ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்து காய்கள் வச்சு நிறைய காய்கள் பழுத்துருச்சு, நிறைய பேர் அறுத்து சாப்பிட்டு போயிட்டாங்களா. ஓகே, ஆனால் அதனால் வந்து இந்த சைடில் மேக்ஸிமம் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் அந்த நர்சரி வந்து விசிட் பண்ணுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அக்கா தான் பார்த்துக்குறாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளும் நாங்கள் லோட் பண்ணி அனுப்பிடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ். ஓகேங்களா, மெயின் ரோட்டில் இருக்கும். இப்போ நான் அந்த ப்ளம் செடியில் எப்படிலாம் காய் வருது, எந்த மாதிரிலாம் காய் வச்சிருக்கு நீங்களே பார்க்கலாம் தாராளமாக. நீங்கள் பாருங்களேன், ப்ளம் செடி தாங்க இது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே இருக்கிறதே பார்த்தீங்கன்னா காய் தான். ஓகேங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா நிறையா பேர் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், காய் வச்சிருக்கா. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். ஏன் இதை காட்டுறேன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து குச்சி குச்சியாக இந்த பனி காலத்தில் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ளம்ஸு, பீச்சு, ஆப்பிள் செடி இதெல்லாமே காய் காய்க்கும். இந்த கூலிங், ஏன்னா பனிக்காலம் இப்போ ஸ்டார்ட் ஆகுதுங்களா, இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு வந்து பாரு காய்கள் வைக்கும். இங்கே கூட பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஆர்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டு சூப்பராக வளரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி இனிப்பாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்தை காயை சாப்பிட்டா எப்படி இருக்குது நிறைய பேர் சாப்பிட்ருங்க, ப்ளம்ஸ் பழம் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. இதெல்லாம் மெச்சூரான பிளான்ட்ஸ் கிட்டத்தட்ட பாருங்கள் எந்த அளவுக்கு தண்டு ஆயிருக்குன்னு. ஓகேனா, இங்கே பாருங்கள் பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊதா கலரில் பழுக்கும். நீங்கள் நிறைய பேர் எல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் வந்து நான் எதுக்கு காட்டுறேன்னா, நிறைய பேர் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வராது, இது வராது வராதுன்னா நம்ம பராமரிப்பு இருக்கிறதுல தான் வருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டெய்லி தண்ணி நல்லா விடுவோங்க. அப்புறம் நல்லா மருந்து அப்பப்போ மாதத்துக்கு ஒரு டைம் மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. வாட்டர் தொழு உரங்கள்லாம் கொடுத்தனால மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்லா வெயிலே வளர்ந்து பாருங்கள். ஒரு வாழை செடி தான் பக்கத்தில் இருக்குது, இதுக்கு பக்கத்தில் தான் ப்ளம் செடி இருக்குது. நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரான்ச்சஸ் விட்டு நிறையா வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹாட் கிளைமேட் வரக்கூடிய ப்ளம்ஸ் செடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரி தாங்க ஆப்பிள் செடி, அப்புறம் பீச்சு, நீங்கள் வந்து எந்த ஃப்ரூட் ஆகுது எல்லாமே வந்து பராமரிப்பு. நம்ம ஒரு எப்படி ஒரு ஒரு இது மெயின்டைன் பண்ணுறாங்களோ அதை பொறுத்தா அதோட காப்பு எல்லாமே வைக்கும். நிறைய வச்சுருந்துச்சிங்க, கிட்டத்தட்ட 20 இது வச்சுருந்துச்சி. இப்போ நிறைய ஃப்ரூட் எல்லாமே அறுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஆனால் பாருங்கள், பூக்களை கூட அந்த அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி தான் பூக்கள் வரும். மேக்ஸிமம் இந்த மாதிரி குச்சி குச்சியாக தான் இருக்குது. நிறைய பேர் தம்பி நான் வாங்கி வச்ச ப்ளம் சரி குச்சி குச்சியாக இருக்குது தம்பி, என்னப்பா பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதோட இயல்பு அப்படி தான் வளருங்க. ஓகே, அதனால் நீங்கள் வந்து எந்த பராமரிப்பும் பண்ண தேவையில்ல. நார்மலாக நீங்கள் தண்ணி மட்டும் நல்லா விட்டுருந்தா போதும். நியூ லீஃப் எல்லாமே கொட்டிட்டு இந்த வந்து டைரெக்டான சன்லைட் வைக்கும்போது இப்போ வெயில் காலத்துக்கு நல்லா துளிர் வரும் இந்த மாதிரி. ஓகேங்களா? ப்ளம் செடிலாம் நம்ம ஊரில் காய்க்குங்க பாருங்கள், பழம் பழுத்துன்னு அறுத்தரலாம். இங்கே பாருங்கள், காயாக தான் இருக்குது. இது யாருக்கு கிடைக்குன்னு தெரியல, லக்கு அந்த அளவுக்குங்க. பாருங்கள், ரெண்டு கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலரில் வருது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஒயலட் கலரில் ரெண்டு ஹார்ட் ஷேப்பில் சேர்ந்த மாதிரி வருது பாருங்கள். தரமான வெரைட்டி, தரமான குவாலிட்டி இருக்குது. வேணுமாக்கிறவங்க ப்ளம் செடி வாட்ஸ்அப்பில் வந்து கனெக்ட் பண்ணி புக் பண்ணிக்காங்க. Thank you all, bye bye. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.